ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தனது வாழ்க்கையை ஓர்டராக வைத்திருந்தார்கள் என்கின்ற ஒரு முன்மாதிரி நபியர்களுடைய வாழ்க்கையிலே கிடைக்கிறது. நிறைய பேர் திட்டம் போட்டு சிஸ்டமாக முறையாக வாழக்கூடிய எத்தனையோ பேர் இந்த குடும்ப வாழ்க்கை என்று வருகின்ற நேரத்தில் தங்களது சமூக வாழ்க்கை கூட டிசோர்டர் ஆகின்ற மக்களாகத்தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இந்த முறையில் எனது தொழில் அமைய வேண்டும், இந்த முறையில் எனது சமூக வாழ்வு அமைய வேண்டும், இந்த முறையில் எனது வணக்க வழிபாடுகள் அமைய வேண்டும், இந்த முறையில் எனது வாழ்க்கை அமைய வேண்டும், இப்படித்தான் எனது ஃப்ரெண்ட்ஷிப் அமைய வேண்டும் என்றெல்லாம் திட்டம் போட்டிருப்பார்கள். இந்த நாளில் இது செய்ய வேண்டும், இந்த நாளில் இது செய்ய வேண்டும் என்றால் டைம் டேபிள் போட்டிருப்பார்கள். குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வந்த உடனேயே தொழுகையை விட்டு, குடும்ப சமூகத்தை சந்திக்கிறதை விட்டு, ஆக்களோட பேசுறதை விட்டு, கொடுத்த வாக்கெல்லாம் மாறி டோட்டலியாக என்ன செஞ்சிருவாங்க, மாறி போய் விடுவார்கள். மறுபடியும் அது ரீஸ்டார்ட் ஆகிறதுக்கு இன்னொரு மூணு நாள் என்ன செய்யும் போகும். மறுபடியும் ஒழுங்காக வாழ வேண்டும் அப்படின்னு திருப்பி ஒழுங்காக வருவதற்கு இன்னொரு மூணு நாள் போகும். இப்படி நிறைய பேருடைய வாழ்க்கையை நீங்கள் பார்ப்பீர்கள். ஒரு சில இடத்தில் பிரச்சனைகள் என்று வந்தால், கவலை என்று வந்தால், சிக்கல் என்று வந்தால் என்ன செஞ்சிருவாங்க, உடைந்து விடுவார்கள். உடைந்து திருப்பி அந்த வாழ்க்கையை மறுபடி பழைய ஓர்டர்ல கொண்டு வருவதற்கு இன்னும் கொஞ்சம் காலம் போகும். இது நிறைய பேர் வாழ்க்கையில பார்க்கிறோம். இன்றைக்கு ஒரு திட்டம் போட்டிருப்போம், திங்கட்கிழமை இதுதான் எனது ஓர்டர், புதன்கிழமை இதுதான் எனது ஓர்டர், ஜும்மா தினத்துல இதுதான் எனது ஓர்டர், அதான் வர்ற ஓர்டர். இது எது வரைக்கும் ஓர்டர்? பிரச்சனை, சிக்கல், சோதனை வராத வரைக்கும். அப்படி ஏதாவது ஒன்று குடும்பத்துல நடந்துட்டேன்டா பெரிய பிளேம் பண்ணினா எல்லாம் உன்னால என்ன செஞ்சுட்டு நாசமா பேத்துட்டு எல்லாம் உன்னால குழம்பி போயிட்டேன்னு சொல்லி அந்த செக்ஷன் என்ன செஞ்சிருவாங்க, அன்றைக்கு முடிஞ்சிடும், எல்லா திட்டமும் மாறிவிடும். இப்படித்தான் நமது வாழ்க்கையில் அதிகமான பேரை பார்க்கிறோம். ஒரு ஓர்டர்ல என்ன செய்ய மாட்டாங்க, எதையும் செய்து கொண்டிருக்க செய்து கொள்ள முடியாத நிலைமையில் பார்க்கிறோம். அது எங்கிருந்து நிறைய ஆரம்பிக்கும்னா குடும்ப லைஃப்ல இருந்து ஆரம்பிக்கும். எங்கிருந்து ஆரம்பிக்கும்? குடும்ப லைஃப்ல இருந்து ஆரம்பிக்கும். தொழுகையை கூட விடுகின்றவர்களும் இருக்கிறார்கள். இந்த பிரச்சனைகள் காரணமாக தொழுகையை தொழுகையை முழுமையாக விட்டு விடுகின்றவர்களும் இருக்கிறார்கள் எங்கள் சமுதாயத்தில். என்ன காரணம்? குடும்ப ரீதியான சப்ஜெக்ட் தான். ஏன்னா எல்லோருடைய வாழ்க்கையும் பப்ளிக்காக ஓர்டராகத்தான் இருக்கிறது. சமூக வாழ்க்கையில ஓர்டர் போலதான் விளங்கு, ஓர்டர் போல இல்லாட்டியும் அவர் ஓர்டர் போல வச்சுக்கொள்வார். ஆனா குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் அது பெரும்பாலும் அங்க ஒழுங்கு ஒன்று என்ன செய்யாது, எதுவும் இருக்காது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது அப்படின்னு கேட்டால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவோ ஏனைய மனைவிமார்களோ அவசரமாக இப்படித்தான் இருக்கும் என்று சொல்லுகின்ற அமைப்பில் நபி அவர்கள் ஓர்டராக இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை ஓர்டராக இருந்தது. உதாரணமான ஏற்கனவே சொன்னது போல வீட்டிற்குள் நுழைந்தால் நபி அவர்கள் முதலாவது என்ன செய்வார்கள் என்று கேட்டா ஆயிஷா ரலியல்லாஹு ஒரு பதில் சொன்னாங்க. ஆனா எங்களுக்கு அப்படி என்ன செய்யாது, வீட்டுக்குள் நுழைந்தால் என்ன செய்வார்கள் தெரியாது. திங்கட்கிழமை ஒரு மாதிரி நடக்கும், செவ்வாய்க்கிழமை ஒரு மாதிரி நடக்கும், மாசத்துல ஒரு மாதிரி நடக்கும், ரமலானாண்டா ஒரு மாதிரி நடக்கும், ஒன்றுமே நடக்காது. எல்லாம் அப்படி ஓர்டர் ஒன்று இல்லை. இப்படி எங்களை பார்த்து கேட்கலாமா? கேட்க முடியாது. ஆனால் வீட்டுக்குள் நுழைந்தால் என்ன செய்வார்கள் நபி அவர்கள் அப்படி என்று வந்த உடனேயே இதான் செய்வார்கள்.
யப்தஉ பிஸ்ஸிவாக், பல் துலக்குதலை என்ன செய்வார்கள், ஆரம்பிப்பார்கள். அப்ப அவர்களிடத்தில் ஒரு முறைமை என்னது அவங்களோட வாழ்க்கையில் இருந்ததை பார்க்கிறோம். எந்த நேரத்தில் முறைமை? சந்தோஷம், நல்ல நிம்மதியான நேரம், அந்த நேரத்தில் மட்டுமல்ல, அந்த நேரத்தில் எல்லாருக்கும் முறையா இருக்கலாம். கவலை, துன்பம், பிரச்சனை, சிக்கல் என்று வந்தால் ஓடர் என்ன செய்யாது, ரசூலுல்லாஹ்வோட மாறாது, அதே ஓடர்ல போய்கிட்டு இருக்கும். உண்மையிலேயே சோகத்தையும் கவலைகளையும் வேதனைகளையும் உலகத்திலே ஆற்றுப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு சிறந்த முறையை நேற்று இருந்த ஓடரை, முந்த நாள் இருந்த ஓடரை, போன மாதம் இருந்த ஓடரை, கவலை, சோதனை, துன்பம் வருகின்ற பொழுது மாற்றாமல் இருப்போமே, அப்பதான் அந்த கவலை வேதனை அவசரமா போயிடும். அந்த ஓடரை மாத்திக்கலப்பட. நாங்க என்ன செய்யறோம் தெரியுமா? கவலை வந்த உடனே கவலைக்குள்ள ஈடுபட ஆரம்பிக்கிறோம். ஓடரை விட்டுரும். இன்றைக்கு இந்த நிமிஷத்துல என்ன வேலைக்கு அதெல்லாம் விட்டுரும். அப்படியே ஒரு கதிரையில சா சாய்ந்து கண்டு ரெண்டு அவருக்கு அதை பத்தியே யோசிக்கிறது, அதை பத்தியே என்ன செய்யற, கவலைப்படுறது. அந்த நாள் போன நாள் வந்து அந்த நிமிஷம் என்ன செஞ்சிருப்போமோ அதை என்ன செய்ய மாட்டோம், செய்ய மாட்டோம். நீங்க நபி அவர்களுடைய வாழ்க்கையில் ஸ்பெஷலாக காணக்கூடிய மிக சிறந்த ஒரு முன்மாதிரி அந்த ஓடர் தான். மிச்சம் கஷ்டமான விஷயம், ஆனால் நபி அவங்களோட வாழ்க்கையில காணக்கூடிய ஒரு மிக சிறந்த முன்மாதிரி அதுதான். அன்புள்ள சகோதரர்களே, சஹீஹுல் புகாரியில் அறுநூத்தி எழுபத்தி ஆறாவது இலக்கம் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹாவிடத்திலே நான் கேட்டேன், அஸ்வத் என்கின்ற ஒரு தாபியின் சொல்கிறார், நான் கேட்டேன், மாகான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸ்னஉ ஃபீ பைத்திஹி, நபி அவர்கள் வீட்டில் இருந்தால் என்ன செய்வார்கள், வீட்டில் இருந்தால் என்ன செய்வார்கள் அப்படி என்று நான் கேட்டேன். யாரை பார்த்து? ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹாவிடத்துல கேட்டேன், வீட்டில் இருந்தால் என்ன செய்வார்கள் அப்படின்ட்டு. இதுல ஒரு விஷயத்தை நான் விளங்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு சில சகோதரர்கள் சொன்னார்கள், எதுக்கு எடுத்தாலும் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா தானே வருது, வேற வேற எத்தனையோ மனைவிமார் இருக்கிறாங்க தானே, ஏன் இந்த சப்ஜெக்ட் அப்படின்னு கேட்டார்கள். அந்த சந்தேகத்தை விளங்கப்படுத்திடணும். ஆயிஷா ரசூலுல்லாஹோட மனைவிமார்கள்லயே செய்திகளை கூட அறிவித்த மனைவிமார் யாரு? ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா ஃபர்ஸ்ட் இடத்துல வருவாங்க. பின்னர் உம்மு சலமா அப்படி என்ன செய்வாங்க, ஒரு ஓர்டர்ல வருவாங்க. முதல் தரமா யார் வருவார்கள்? ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா. வயதால வந்து நீண்ட காலம் வாழ்ந்தவர்களும் யார்? ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா தான். பிற்காலம் வரும் வரைக்கும் என்ன செஞ்சாங்க, நீண்ட காலம் வாழ்ந்தார்கள் என்ற அடிப்படையிலும் நிறைய செய்திகளை அவர் சொன்ன என்ற அடிப்படையிலும் தான் என்ன செய்யுது கூடுதலான அந்த பெயர்கள் வருது. அடுத்தது ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா, அதாவது மக்களுக்கு செய்தியை சொல்வதில் மிக ஆர்வமாக என்ன செய்தார்கள், இருந்தார்கள். அதனால தான் நிறைய செய்திகள்ல ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹாவோட செய்தி வரும், மற்ற மனைவிமாரோட செய்தியும் வருகிறது. ஆனால் இந்த மாதிரி நிறைய கேள்விகளோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா பக்கத்தால் வருவதற்கு இதுதான் காரணம். அப்ப நான் கேட்டேன், மாக்கான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸ்னஉ ஃபீ பைத்திஹி, வீட்டிலே நபி அவர்கள் என்ன செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள்? காலத் கான யகூனு ஃபீ மஹனதி அஹ்லிஹி, அவர் என்ன செய்வார் என்றால் தன் குடும்பத்துக்கு குடும்பம் மனைவிமார்கள் என்னென்ன வேலைகள் செய்வார்களோ அதோடு சேர்ந்து உதவி செய்யக்கூடியவராக இருந்தார். அவர் வீட்டு வேலைகளை தன் குடும்பத்தோடு சேர்ந்து செய்யக்கூடியவராக இருந்தார் அப்படி என்று சொல்லிட்டு, ஃபைதா ஹதரத்தி ஸலா, தொழுகை வந்துவிட்டால் ஹரஜ இலஸ்ஸலா, உடனே என்ன செஞ்சிருவாரு, தொழுகைக்கு போய் விடுவார். வீட்டில் இருந்தா என்ன செஞ்சேன்னு தான் கேட்டாங்க. ஆனா ஆயிஷா ரலியல்லாஹு எடிஷனலா ஒன்று சொன்னாங்கன்னா, தொழுகை வந்தால் தொழுகைக்கு போய்விடுவார். வீட்டில் வேலை செய்து கொண்டிருப்பார்கள். பாங்கு சத்தம் கேட்ட உடனேயே மனைவிக்கும் உதவி செய்யறது நன்மை தாண்டு தொழுகை மிஸ் பண்ண மாட்டாங்க. வீட்டிலேயே என்ன செய்வார்கள், வேலை செய்து கொண்டிருந்து அதான் கேட்டவுடன் வெளியே போய் விடுவார்கள், தொழுக போய் விடுவார்கள். முஸ்னத் அகமதிலே என்ன வேலை செய்தார்னு வருகிறது. இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாவது இலக்கம். ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, என்ன வேலை செய்வார்கள் என்றால், கான யஹீது சௌபஹு, தனது ட்ரெஸ்ஸை தைத்துக் கொள்வார்கள். தனது ட்ரெஸ் இருக்கிறது இதை தைப்பார்கள். வயஹ்சிஃபு நஅலஹு, செருப்பு அருந்திருந்தால் அந்த செருப்பை என்ன செஞ்சு கொள்வாங்க, தைத்துக் கொள்வார்கள், ஜாயின் பண்ணி கொள்வார்கள். வயஅமலு மா யஅமலு ரிஜாலு ஃபீ புயூத்திஹிம், அவருடைய வீட்டில் பொதுவாக ஆண்கள் என்னென்ன வேலையெல்லாம் வீட்டில் செய்வார்களோ அந்த மாதிரி எல்லா வேலைகளும் என்ன செய்வார்கள், நபி அவர்களும் ஒரு சாதாரண ஒரு மனிதராக செய்வார்கள் அப்படி என்று ஆயிஷா ரதியுல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள். ஆண்கள் வீட்டில் என்ன வேலை செய்வார்களோ என்றது ஆயிஷா ரதியுல்லாஹு சொல்லக்கொள்ள இருந்த சூழல். எப்ப ஆயிஷா ரதியுல்லாஹு அன்ஹா சொல்லக்கொள்ள இருந்த சூழல். இன்றைக்கு ஆண்கள் என்ன வேலை செய்வார்களோண்டா ஒரு வேலையும் செய்ய மாட்டார்கள். பெரும்பாலும் ஃப்ரீயா இருந்தால் டிவி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆண்கள் என்ன வேலை செய்வார் வீட்டில், டிவி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அல்லது ஏதாவது என்னது ஒரு பேசிக்கிட்டு இருப்பாங்க நண்பர்களோட, கிடைக்கிற டீ கோப்பின்னு என்ன செய்வாங்க, ஆர்டர் பண்ணி கொண்டிருப்பார்கள். இதுதான் ஆண்கள் இன்றைக்கு வீட்டில் செய்கிற வேலை. மிஞ்சி போனால் ஒரு பெருநாள் கிட்ட வந்தால் ஏதாவது வீடு கிளீன் பண்ற வேலை நடக்கும். இது ஆயிஷா சொல்றது இந்த ஆயிரத்தி நானூறு வருஷத்துல என்ன நடக்கிறதுன்றதல்ல. அவர்களுடைய காலத்தில் ஆண்கள் பொதுவாக வீட்டில் இருந்தால் என்ன வேலை செய்வார்களோ அதை நபி அவர்களும் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். மேலதிகமாக என்ன செய்வார், யஹீது சௌபஹு வயஹ்சிஃபு நஅலஹு, அதே போல தனது ட்ரெஸ்ஸை தைத்துக் கொள்வார்கள். செருப்பு வார என்ன செய்வாங்க, அந்த தைத்துக் கொள்வார்கள். இப்படி சில அறிவிப்புல யஹ்லிபு ஷாத்தஹு, ஆட்டு பால் கறப்பார்கள் என்று வீட்டிலே எல்லா வேலைகளையும் நபி அவர்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதுதான் ஆயிஷா சுருக்கமா சொல்ற செய்தி புகார்ல வருது. யகூனு ஃபீ மஹனதி அஹ்லிஹி, தன் குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியவர்களாக நபி அவர்கள் வீட்டிலே இருந்தார்கள். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகள், இந்த ஹெல்ப் என்ற விஷயத்தை நான் இந்த இடத்துல சுருக்கமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். வீட்டில் ஹெல்ப் பண்றதுன்றது நம்ம அந்த ஹதீஸ் அடிப்படையில் வீட்டு வேலையை செய்து கொடுப்பதும் அமையும், அதே நேரத்தில் வீட்டு வேலைகளை லேசுபடுத்துவதும் அமையும். இன்றைக்கு லேசுபடுத்துற வேலைகளை கணவன்மார் வேண்டிய மாதிரி செய்கிறாங்க. என்ன லேசுபடுத்துற வேலை? ஒரு காலத்துல என்ன எப்படி அடுப்பு இருந்ததோ அந்த அடுப்பை வந்து இன்றைக்கு மனைவிமாருக்கு செய்ய கொடுக்கறது இல்லை. என்ன செய்வார்கள், கொஞ்சம் வசதியா அழகாக ஒரு கேஸ் அடுப்பா பார்த்து என்ன செய்யறாங்க, வாங்கி கொடுக்குறாங்க. கரண்ட் அடுப்பா பார்த்து வாங்கி கொடுக்குறாங்க. யகுனு ஃபீ மஹனத்தி அஹ்லிஹி, தன் குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய வந்தா இது மட்டும் தான். அதில் சமைச்சு கொடுத்தா தான் அதுக்குள்ள வர முடியாது அர்த்தம் இல்லை. கேஸையும் வாங்கி நம்ம சமைச்சையும் கொடுக்கணும்ன்றது அதில் வராது. அதே போல என்னது, இன்றைக்கு வசதி கிச்சன் சைட்ல வசதிப்படுத்துவதற்காக எல்லா விதமான உபகரணங்களும் இன்றைக்கு வந்திருக்கிறது. அதை ஒரு கணவன் வாங்கி கொடுப்பதும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு அதுக்காண்டி உழைச்சி கஷ்டப்பட்ட குடும்பமாக இருந்தால் அதை வாங்கி கொடுப்பது அந்த குடும்பத்துக்கு செய்கின்ற உதவியில் ஒன்றாக என்ன செய்யும், அமையும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.